Tube Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய போர்க்குற்ற விசாரணை கமிஷன் இஸ்ரேல் ஹமாஸ் இருவரும் போர்க்குற்றவாளிகள் என்று அறிவித்திருக்கின்றது. உலகம் திரும்பி பார்த்திருக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இருதரப்பும் செய்த மோசமான படுமோசமான மனித உரிமை மீறல்கள் போர்க்குற்றங்களே என்று கூறி 200 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை வெளியீடு செய்திருக்கின்றது. இருவரும் செய்திருப்பது படுகொலைகள், இரண்டாவது சித்திரவதைகள், மூன்றாவது காணாமல் போதல். இந்த மூன்று பெரும் குற்றங்களும் அந்த மண்ணில் இழைக்கப்பட்டிருக்கின்றது. சிறு பிள்ளைகளுக்கு எதிராக பெரும் மோசடி நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலினால் காசாவில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அத்தனையும் தெரியாமலோ தற்செயலாகவோ நடைபெற்றது அல்ல. இவர்களை தாக்க வேண்டும் என்கின்ற ஒரே குறியுடன் வகுக்கப்பட்ட திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றது. பொதுமக்கள் மடிய வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம் என்பதை அவர்கள் வெளியில் சொல்லாவிட்டாலும் செயல் தெரிகின்றது. அவர்கள் போட்ட விதை என்ன என்பது வளர்ந்திருக்கும் மரத்தில் தெரிகின்றது என்பது நவி பிள்ளை அவர்களை தலைமையாக கொண்டு ஆய்வு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஆய்வறிக்கையை படிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற மைய கருத்தாக இருக்கின்றது. ஐநாவினுடைய விசாரணை கமிஷன் தலைவர் நவி பிள்ளை அவர்கள் அனைவரும் இதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒன்று, இஸ்ரேல் உடனடியாக தன்னுடைய தாக்குதல்கள் அனைத்தையும் நிறுத்த வேண்டும். இரண்டு, ஹமாஸ் அமைப்பு ராக்கெட் தாக்குதல்கள் அனைத்தையும் உடன் நிறுத்த வேண்டும். அனைத்து பணைய கைதிகளும் உடன் விடுதலை செய்யப்பட வேண்டும். பணைய கைதிகளை இத்தனை நாள் வைத்திருப்பது போர்க்குற்றம் என்பதை மறுக்க முடியாது என்று அவர் கூறியிருக்கின்றார். 251 பேரை பணைய கைதிகளாக பிடித்தது, 1200 பேரை கொலை செய்தது, இதற்கான பொறுப்பை ஏற்று ஹமாஸ் போர்க்குற்றவாளியாக நிற்கின்றது. போரின் இழப்பாக 37,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான பொறுப்பை ஏற்று இஸ்ரேல் குற்றவாளி கூண்டில் நிற்கின்றது. ஆகவே இருவரும் போர்க்குற்றவாளிகள், இருவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்பது இந்த அறிக்கையாகும். இந்த அறிக்கை மீதான விவாதம் அடுத்த வாரம் ஆரம்பிக்க இருக்கின்றது. மேலும் சிறார்களினுடைய படுகொலையும் அச்சுறுத்தலும் அவலங்களும் இதுவரை போர்க்களம் இருக்கின்ற இடங்களில் 21% உயர்வு கண்டிருந்தது. இந்த போர்க்களத்தில் 155% உயர்வு கண்டிருப்பதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. நாங்கள் மனிதர்கள் தானா என்ற கேள்வியை எழுப்புவதாக அந்த 155% இருக்கின்றது. ஏனென்றால் ஏதும் அறியாத பிள்ளைகளுக்கு அரசியல் கிடையாது, வர்க்கவாதம் கிடையாது, மதம் கிடையாது. இவை எல்லாமே இல்லாத குழந்தைகள் மீது இந்த குரோதங்கள் தாக்குதலை நடத்தினால் அது மிக மோசமான குற்றச் செயலாக அமையும். இந்த போர்க்களத்தில் 2141 சிறு பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேவேளை ஹமாஸ் அமைப்பு அக்டோபர் 7ஆம் தேதி 43 இஸ்ரேலிய பிள்ளைகளை கொன்றிருக்கின்றது. பிள்ளைகளுக்கு எதிரான முறைப்பாடுகள் 23,000 பதிவாகி இருக்கின்றது. 3,900 முறைப்பாடுகள் ஹமாஸிற்கு எதிராக, 19,877 முறைப்பாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பதிவாகி இருக்கின்றது. இதுதான் ஐக்கிய நாடுகள் சபை இருவருக்கும் எதிராக உறுதியான நடவடிக்கை எடுக்க காரணம். பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை பகுதி தலைவர் முகமது அப்பாஸ் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் இப்பொழுதுதான் சரியான திசையில் திரும்ப ஆரம்பித்திருக்கின்றது என்று கூறுகின்றார். இஸ்ரேல் மீதும் ஹமாஸ் மீதும் கொண்டு வரப்பட்ட இந்த போர்க்குற்றமானது மேலும் பல புதிய போர்க்குற்றங்கள் புது வீறு கொள்வதற்கான வழிகாட்டலாக இருக்கின்றது. நடந்த போர்கள், நடக்கின்ற போர்கள், இனி நடக்கப் போகின்ற போர்கள் அத்தனைக்கும் சவால் தரும் மணியோசை கேட்டிருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய வரலாற்றில் என்றும் இல்லாத அளவிலான ஒரு முன்னேற்றகரமான விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தொடர்ந்து முன்னேறி செல்லுமாக இருந்தால், நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கரங்களை பலப்படுத்துமாக இருந்தால் உலகத்தில் இதுபோன்ற அவலங்கள் வருவதை கணிசமான அளவு தடுக்கலாம் என்பது முக்கிய விடயமாகும். ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெற்ற நாடுகள் தங்களிடம் லைசன்ஸ் இருக்கின்றது பொதுமக்களை வேட்டையாடுவதற்கு என்கின்ற கருத்தை உடைக்க வேண்டிய தேவை இருப்பதை இந்த செய்தி உணர்த்துகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.